அனைவருக்கும் வணக்கம். Agri doctor online TV channel சந்திப்பதில் மீண்டும் ஒரு முறை மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம தொடர்ந்து நிறையா விவசாயம் குறித்து தகவல்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா காலிஃப்ளவர் நீங்கள் பின்னாடி பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்கள் பின்னாடி கண்ணு கட்டுற தூரம் வரைக்குமே காலிஃப்ளவர் தான். மிக ரொம்ப அருமையாக வித்தியாசமான முறையில் இந்த காலிஃப்ளவர் சாகுபடியை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விவசாயி பக்கத்தில் இருந்திருக்காங்க. அவங்க பேர் சங்கிலி. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்றது முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஆண்டிப்பட்டி பகுதி அப்படின்ற ஒரு பகுதியில் என்ன கிராமங்கிறத எல்லா விளக்கமும் அவங்களே கொடுப்பாங்க. காலிஃப்ளவர் விவசாயம் பண்ணணும்னு இது வரைக்கும் தெரியாத விவசாயிகள் இந்த காணொலி காட்சி அவங்களுக்காகவே நாங்கள் கொடுக்குறோம். இப்போ நம்ம ஐயாவட்ட நம்ம பேச போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா, இப்போது எந்த பகுதி இது? ஆண்டிப்பட்டி பகுதியில்
இது தேனி மாவட்டம் சார், ஆண்டிப்பட்டி பக்கத்தில் கருப்பத்தவன்பட்டி ஊர். ஆமாம் சார்.
கருப்பத்தேவன்பட்டி ஊர். இங்கே மக்கள் தொகைனா எவ்வளோ பேர் வசிக்கிறாங்க இந்த பகுதியில்?
இந்த பகுதியில் குறைஞ்சபட்சம் வந்து இப்போ எங்கள் ஊரை மட்டும் கேட்குறீங்களா இல்லை நம்ம எங்கள் ஊருக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 100-150 வீடு இருக்குது சார்.
நம்ம உங்கள் ஊர் 150 குடும்பங்கள் இங்கே இருக்காங்க.
ஆமாம், குடும்பம் இருக்காங்க சார். ஃபுல்லாக விவசாயம் தான் சார்.
இந்த பகுதி பூரா விவசாயம் தான்.
விவசாயம் தான், கம்பல்சரி விவசாயம் தான் சார்.
நீங்கள் வந்து உங்கள் பூர்வீகமே இங்கே தானா, இல்லை நீங்கள் வேறு இடத்துலேருந்து பக்கத்துலேருந்து நகர்ந்து வந்திருக்கீங்களா?
இல்லை சார், நமக்கு பூர்வீகம் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்ததுங்க. இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் ஆகுது இங்கே வந்து லேண்டு வாங்கி நான் இந்த விவசாயம் தொழில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன் சார்.
ம் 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 15 ஆண்டுகளாக இங்கே தான் இருக்கீங்க.
ஆமாம் சார். ஓகே
அப்போ ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதியில் விவசாயம் எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி நிலவரம் எப்படி இருக்குது?
சார். ஆரம்ப கட்டத்தில் வந்து சார் இந்த மாதிரி புதுமையான விவசாயம்லாம் எதுவுமே இல்லை சார்.
ஓ
ஆரம்ப கட்டத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே வந்து நெல் அதிகபட்சம் ஆரம்ப கட்டத்தில் போட்டது விவசாயம், சோளம், கம்பு, இப்படி வந்து ஒரு தானிய பயிர்கள் தான் அதிகமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
இப்போ வந்து காலகட்டத்தில் எல்லாமே வந்து இப்போ புதுசாக மாறிக்கிட்டு வர்றாங்க.
ம்
விவசாயத்தில் முன்னணி கொஞ்சம் வராயில்லை. இப்போ வந்து அதிகபட்சம் இந்த காலிப்பூ விவசாயம் வந்து ரொம்ப குறுகிய கால பயிர் எடுத்துக்கிட்டிங்க.
ம் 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 இப்போ நம்ம என்ன ஒன்றுனா வந்து காலிஃப்ளவர் விவசாயங்கிறது வந்து நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்ததுலேருந்தே பண்ணுறோம் சார். ஒரு 10-15 வருஷமாகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் எங்கே கற்றுக்கிட்டீங்க ஆக்சுவலி இந்த விவசாயத்தை?
இதை வந்து நாங்கள் ஆரம்பத்தில் வந்து ஃபஸ்ட்டு சார் ஒரு சில விவசாயிகள் வந்து புதுமையாக வந்து இதை போட்டு காட்டினாங்க.
ம் ம்
அவங்களுக்கு வந்து அந்த விவசாயத்தை நாங்கள் நேரடியாக போய் பார்த்ததுக்கு பின்னாடி அதில் நல்லா ஈல்டும் கிடைக்கிது.
ம் ம்
மேற்கொண்டு வந்து குறுகிய கால பயிராக இருந்ததுனால நாங்கள் அதை விரும்பிட்டோம்.
ம்
வேறு ஒன்றும் இல்லை.
விரும்பிட்டீங்க.
ஆமாம் சார்.
இப்போ காலிஃப்ளவர் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து குளிர்ச்சியான பகுதியில் தான் வரக்கூடியதா, இல்லை கோடையான பகுதியிலும் வரக்கூடியதா?
அதெல்லாம் இல்லை சார், அது எல்லா பகுதியிலுமே வரக்கூடியது தான் சார்.
எல்லா பகுதியிலையுமே வரக்கூடியது, கண்டிப்பாக வரக்கூடியது.
ஆமாம், கண்டிப்பாக.
இதுக்கு என்ன வகையான மண் நல்லாயிருக்கும் இந்த செடி வந்தால் காலிஃப்ளவர் வச்சா?
ஆமாம். இதுக்கு வந்து சார் செவல் கலந்த மண்ணுங்க நல்லாவே வரும் சார்.
ம் ம்
அதாவது செவல் வண்டல் மண்ணில் நல்லா வரும்.
ம்
வண்டல் செவில் கலந்த மண்ணுகளில் இதை விட தெளிவாக வரும்.
இதோட தெளிவாக நல்லா வரும்.
தெளிவாக வரும் சார், ஆளுமையாக வரும் சார்.
இப்போ நீங்கள் 15 வருஷமாக இருக்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல அனுபவம் இருக்கும். இதை பற்றி உங்களுக்கு அவ்வளோ ஒரு அனுபவங்கள் இருக்கும்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இந்த பகுதியில் காலிஃப்ளவர் வந்து நீங்கள் மட்டும்தான் பயிரிடுறீங்களா, இல்லை மற்ற பிற விவசாயிகளும் பண்ணுறாங்களா?
இல்லை சார், இந்த தேனி மாவட்டத்தை பொறுத்தளவில் மெயினாக வந்து காலிப்பூ விவசாயம் அதிகபட்சமாக நடக்குது சார். ஆமாம் சார்.
அதிகபட்சமாக நடக்குது. எத்தனை வருஷமாக இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு?
தொடர்ந்து இப்போ ஒரு 6-7 வருஷமாக வந்து இது ரொம்ப அதிகமாகிடுச்சு சார்.
இந்த இங்கே விளையிற இந்த காலிஃப்ளவர்லாம் எங்கே எங்கே விற்பனைக்கு போகுது?
சார் இது வந்து மதுரை தான் சார் நமக்கு மெயின்.
மதுரை மார்க்கெட் தான்.
ஆமாம், மதுரை மார்க்கெட்டுக்கு தான் அதிகபட்சம் நாங்கள் இதை அனுப்புகிறோம்.
ம் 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 ம்
லோக்கல்லாம் அது அதிக சேல்ஸ் இல்லை. ஏன்னா இது வந்து உங்களுக்கு வந்து இந்த பயிர் வந்து அதிகமாக வந்து வெளி மார்க்கெட்டுக்கு போகுது சார்.
ம்
அதனால நாங்கள் வந்து மதுரைக்கு தான் அனுப்புவோம் சார்.
மதுரை தான் அனுப்புகிறீங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் எத்தனை சென்டில் வந்து இப்போ இதை வந்து நடவு பண்ணியிருக்கீங்க?
இப்போ நாங்கள் போட்டிருக்கிறது 2 ஏக்கர் பண்ணியிருக்கோம் சார் இதில்.
2 ஏக்கருக்கு வந்து நீங்கள் காலிஃப்ளவர் பண்ணிருக்கீங்க.
ஆமாம். ஆமாம் சார்.
காலிஃப்ளவரை பற்றி சொல்லுங்கள். அதாவது விதை மூலமாக தான் இதை நட முடியுமா, இல்லை கன்றா வந்து நாற்றா வாங்கி தான் நடுறாங்களா?
சார் இது வந்து விதையை வந்து பாவி நாற்றா எடுத்து அதில் தான் சார் திரும்ப நாற்றா தான் நட முடியும்.
ம் ம் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு செடிகள் வந்து இதை வந்து நட வேண்டியதாக இருக்கும்?
ஆமாம் சார், அதான் 13,000 நாற்று தேவைப்படும் சார்.
13,000 நாற்று. ஏ அப்பா, 13,000 நாற்று ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ எவ்வளோ இடைவெளி ஒரு செடிக்கும் விட்றீங்க?
ஒரு செடிக்கு வந்து ஒரு அடி இடைவெளி விட்டு நடணும் சார்.
ஒரு அடி இடைவெளி வந்து விடணும்.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ இந்த நீங்கள் விதையை வந்து நாற்றாக மாற்றுறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும் விதையை போட்டு?
விதை வந்து அதாவது வந்து நம்ம பாத்தியில் வந்து விதை வந்து அவ்வளோதான். அதிகபட்சம் ஒரு 10 அடி 10க்கு ஒரு 20க்கு 10 அப்படின்ற அளவில் வந்து ஒரு 5 பாத்தி வரும்.
ம் ம் ம்
5 பாத்தி அளவுக்கு நம்ம அந்த விதையை வந்து ஒரு
இல்லை எத்தனை நாட்கள் வந்து வருது?
25 நாளில் வந்துடும் சார்.
25 நாளுக்கு அப்புறம் அதை தூக்கி இங்கே நடவு பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
நீங்கள் நடவு பண்ணுறீங்க.
ஆமாம்.
இது வந்து என்ன வகையான ரகம்?
இது வந்து தபால் சார்.
தபால் ஹைப்ரிட் தான்.
ஆமாம், ஹைப்ரிட் வகை தான் சார். ஆமாம்.
ஆமாம், இது வந்து ஹைப்ரிட்டு தபால்ங்கிற ரகத்தை வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ ஏற்கனவே ஒரு 25 நாள் நாற்றை வந்து இங்கே வந்து நீங்கள் நடுறீங்க.
ஆமாம் சார்.
அதிலிருந்து உங்களுக்கு பூ பூக்கிறதுக்கு எவ்வளோ நாள் பிடிக்கும்?
அதாவது சார் நடவு செய்த வந்து கரெக்டாக வந்து 35 நாளில் வந்து அது அந்த பூ வந்து கூடு மாதிரி அரும்பு கட்ட ஆரம்பிக்கும் சார்.
ம் சரி.
அடுத்து வந்து உங்களுக்கு 45 நாளில் வந்து பூ வந்து பரவலாக வெட்ட ஆரம்பிக்கும்.
ம் ம்
அதிகபட்சம் 50 நாள் போது வந்து பூ வந்து நல்லா தரமாக வந்து அறுவடைக்கு வந்துடும்.
அதாவது இந்த 25 நாள்லேருந்து அங்கிட்ட 50 நாள் சொல்கிறீங்களா?
ஆமாம் சார்.
50 நாள்.
ஆமாம் சார்.
அப்போ
அதாவது இந்த நாற்று வந்து தோட்டத்தில் நட்டதுக்கு பின்னாடி ஆமாம் 50 நாளில் முடிஞ்சிடும், வந்துடும் கண்டிப்பாக.
50 நாள், 50 நாள் அறுப்புக்கு வந்துடும். இப்போ அறுப்புக்கு வந்து நீங்கள் எப்படி தொடர்ந்து வந்து ஒரு செடிக்கு ஒரு பூ தான், ஒரு செடிக்கு ஒரு பூ தான்.
ஆமாம் சார், ஒரு பூ தான்
ஒரு செடிக்கு ஒரு பூங்கிறபோது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முன்ன பின்ன பூ ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று சிறுசாக இருக்கும். அப்படி வாய்ப்பு இருந்தால் எப்படி அறுவடை பண்ணுறீங்க?
சார். நாங்கள் வந்து இது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் செடி வந்து அடம்பாயிரும், அதிகபட்சமாக தெரியும்.
ம் ம்
அப்போ நம்ம அந்த பூவை வந்து பெரிய பூ வந்து மீடேறி வர்ற பூவை வெட்டிட்டோம்னா அதுக்கடுத்து வந்து இருக்கிற பூ வந்து இருக்க இருக்க வந்து விரிவாக ஆரம்பிச்சிடும்.
ம் ஓ.
அந்த பூவினுடைய இடத்த அது காலியாகும் போது அந்த கேப்பில் வந்து உங்களுக்கு வந்து அந்த பூவு மீண்டும் வந்து அதனுடைய வளர்ச்சி தன்மை அதிகரிச்சிடும்.
ம் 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 அதிகரிச்சிடும்.
ஆமாம். அப்போ அடுத்து ஒரு 2 நாளில் நாங்கள் அந்த பூவை அறுவடை பண்ணிடுவோம்.
அறுவடை பண்ணிடுவீங்க.
ஆமாம். அப்புறம் மீண்டும் அடுத்த பக்கத்தில் இருக்க பூ அந்த டயத்துக்குள்ளே வந்துடும். அதனால தான் சார் இது வந்து ஒரு டயத்தில் அறுவடை பண்ண முடியாது.
ம்
55 நாளில், அதாவது 45 நாள்லேருந்து ஸ்டார்ட் ஆகி 65 நாளில் வந்து இது கம்ப்ளீட்டாக வந்து அறுவடைக்கு முடிச்சிருவோம்.
ம் முடிச்சிருவீங்க. அந்த ஒரு ஏக்கருக்குள்ளதுமே எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அறுவடை பண்ணி நீங்கள் முடிச்சிருவீங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் சார்.
இதில் ஒரு முக்கியமான கேள்வி என்னென்னா, தண்ணீருங்கிறது ரொம்ப ஆதாரமானது.
கண்டிப்பாக
இதுக்கு காலிஃப்ளவருக்கு தண்ணீர் எப்படி தேவை, எந்த அளவுக்கு பாய்க்கணும் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து முடிவு வரைக்கும்?
சார். இது வந்து நடவு செஞ்சதுலேருந்து, அதாவது ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து நடவு பண்ணதுக்கு பின்னாடி அதனுடைய தண்ணி வந்து 3ஆம் தண்ணி, அதாவது வந்து கங்களவுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்.
அது வந்து உயிர் தண்ணி. அந்த உயிர் தண்ணி வந்து ஒரு 2 நாளில் பாய்ச்சணும் சார்.
ஓ, கங்கணவுங்கிறது வந்து உயிர் தண்ணி.
உயிர் தண்ணி கண்டிப்பாக.
இதுக்கு ஒரு பேர் இருக்குது கங்கணவுன்னு. பரவாயில்ல, நல்ல பேர்.
ஆமாம், கங்களவுன்னு சொல்லுவாங்க அதை.
ம் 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 ம்
அதை வந்து அந்த உயிர் தண்ணி வந்து பாய்ச்சிட்டோம்னா அதுக்கடுத்து வந்து ஒரு 5 நாள் கழித்து ஒரு தண்ணி பாய்ச்சணும் சார்.
ம். சரி.
அப்புறம் வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு தண்ணி பாய்ச்சினாலே போதும் சார். கிட்டத்தட்ட ஒரு 3 தண்ணி அந்த மாதிரி பாய்ச்சலாம் சார்.
ம். வாரத்துக்கு ஒரு முறை அதுக்கப்புறம் பாய்ச்சினாலே போதுமானது.
ஆமாம் ஆமாம். அதாவது 30 நாள் வரைக்கும் அந்த மாதிரி பாய்ச்சணும்.
எப்படி நல்லா செலும்பாக சொத சொதன்னு பாய்க்கணுமா?
இல்லை சார், அவ்வளவு தேவையில்லை.
அவ்வளோ தேவையில்லை.
ஆரம்ப கட்டத்தில் வந்து தண்ணி மீடியமாக விட்டாலே போதும் சார்.
ம் ம் ம்
நார்மலாக விட்டால் போதும். அந்த 30 நாளைக்கு மேலே எடுத்து ஒரு 45 நாள் வரைக்கும் அந்த மாதிரி கட்ட வேண்டியது வரும் சார்.
ம்
அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு தண்ணி வந்து பூ வந்து அரும்பு எடுக்கிற நேரத்தில் வந்து 3 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக தண்ணி பாய்ச்சணும் சார்.
ம். எனக்கு இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்கவங்க சொட்டு நீர் மூலம் பாசனம் மூலமாக பண்ணுறதுக்கு எதுவும் இதில் வாய்ப்பு இருக்கா?
ம் ம். காலிப்பூவுக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணலை சார். அதிகபட்சம் தண்ணியை தான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா காலிப்பூவில் வந்து அந்த மாதிரி சொட்டு நீர் பாசனம் இது வரைக்கும் இந்த ஏரியாவில் போடலை.
ம் ம். போடலை.
ஆமாம், அந்த வாய்ப்பு இல்லை.
ம். அந்த வாய்ப்பு இல்லை. நல்லா செழும்பாக தண்ணி இருந்தால் தான்.
ஆமாம், தண்ணி வந்து கண்டிப்பாக வந்து காலிப்பூவுக்கு வந்து அதிகபட்சம் தண்ணி தேவைப்படும்.
இப்போ அடுத்த ஒரு
இல்லைன்னா பூ வளர்ச்சி கம்மியாயிரும், பூவோட தரம் குறைஞ்சிரும்.
தரம் குறைஞ்சிரும்.
கண்டிப்பாக
இதில் முன்னொரு கேள்வி என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த களை எடுத்தல், உரமிடுதல், உழவு பண்ணுதல். இப்போ நடவுறதுக்கு முன்னாடி அடி உரத்தை எதுவும் உழணுமா? அதுக்கப்புறம் எத்தனை முறை களை எடுக்கணும், எப்போ களை வரும், என்ன மாதிரியான உரங்கள் இதுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க?
சார். இது ஆரம்பத்தில் வந்து உழவு வந்து நல்ல முறையாக ஒரு 2 உழவு 3 உழவு போடணும் சார்.
ஓ, 2 முதலேருந்து 3 உழவு போடணும்.
ஆமாம், போட்டோம்னா வந்து அதாவது
உழவு போடும்போதே எதுவும் தொழி அடித்தல் இந்த மாதிரி எதுவும் பண்ணணுமா?
அதெல்லாம் இல்லை சார், அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் தேவையில்லை.
புழுதி உழவாக தான் கொண்டு வரணும்.
ம் ம்
உழுதோம்னா அதுக்கு பின்னாடி வந்து உங்களுக்கு பாத்தி கட்டு, பாத்தியை கட்டிட்டு உரம் வந்து நம்ம வந்து ஆரம்ப கட்டத்தில் போடணுன்ற அவசியமே இதுக்கு இல்லை.
ம் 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 ம்
ஏன்னா வந்து சின்ன பயிர் அதிகமாக வந்து உரத்தை எடுக்கக்கூடிய சக்தி முதல் ஆரம்பத்தில் இருக்காது.
ம்
உங்களுக்கு வந்து 15 நாள் நடவு செய்த 15வது நாள் வந்து ஒரு உரம் கண்டிப்பாக போடணும் சார்.
ம் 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 ம்
அந்த உரம் வந்து உங்களுக்கு வந்து இந்த 17க்கு 17 போடலாம் சார், 16க்கு 16 அல்லது டிஏபி, இந்த உரங்களை நம்ம கலந்து கூட இதுக்கு போடலாம் சார்.
ம் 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 ம். இதுக்கு தாராளமாக போடலாம்.
ஆமாம், அதாவது ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 50 கிலோ போட்டால் போதும் சார்.
50 கிலோ போட்டால் போதும்.
ஆமாம், ஃபஸ்ட்டு உரம்.
அதுக்கப்புறம் உரம்.
அதுக்கடுத்து வந்து சார் அதவே வந்து இரட்டிப்பாயிரும் சார்.
ம்.
45 நாளில் வந்து திரும்ப போடக்கூடிய உரம் வந்து இரட்டிப்பு, அதாவது 50.
ம். அது பூவோடைய நல்லா வீரியத்தன்மைக்காக வளர்ச்சிக்காக போடக்கூடியது.
ஆமாம், வீரியத்தன்மை வந்து வளர்ச்சி செடி அதிகமாயிரும். ஆமாம், அப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து இரட்டிப்பு ஆயிரும் உரம்.
ம் ம் ம்.
அதை அந்த ஒரு மூடை போடுற உரம் வந்து 2 மூடை ஆயிரும்.
களை எடுத்தலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
களை எடுப்பு வந்து சார் இதுக்கு வந்து ஒரு களை வெட்டிட்டாலே வந்து அதிகபட்சம் அதிக களை வர வாய்ப்பு இல்லை.
ஓ.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு 15 நாளில் ஒரு களை வெட்டிடுவோம்.
ம்.
அதிகபட்சம் ஒரு வாரத்துலேயே கூட வெட்ட வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வரலாம்.
ஓ.
அது நம்ம மண்ணோட பொறுத்து இருக்குது.
ம்
சில இடத்துகளில் வந்து கொஞ்சம் களை அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு தடவை எடுத்துட்டோம்னா அடுத்து 15 நாள் கழித்து வந்து ஒரு களை பறவை களையாக வரும்.
ம் ம் ம்.
வெட்டி விட்டோம்னா அடுத்து வந்து களையே வர வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை,
ஆமாம், அடுத்து பூ வெட்ட வரைக்குமே களை தேவைப்படாது.
தேவைப்படாது.
ஆமாம், ஏன்னா அந்த செடியோட அடம்பு வந்து வந்து காட்டை வந்து இடையில வந்து கேப்பு இல்லாமல் அடைச்சிரும்.
இதில் முக்கியமான இன்னொன்று ஒரு பிரச்சனை அடைச்சிடும். நல்லா பார்த்தாலே தெரியுது, ரொம்ப அடர்த்தியாக மிக நெருக்கமாக தான் இருக்குது.
அந்த இலை வந்து பொத்திரும். ஆமாம், அப்போ வந்து உள்ளே இருக்க களையெல்லாம் அதை ஆட்டோமேட்டிக்காக இறந்து உள்ளே காலி ஆயிரும்.
இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, பூச்சி தாக்குதல்.
சரி சார். ஆமாம் சார்.
எந்த ஒரு விவசாயமாக இருந்தாலும் எந்த ஒரு பயிராக இருந்தாலும் பூச்சி தாக்குதல் இருக்கும். இதுக்கு என்ன மாதிரியான பூச்சி தாக்குதல் இருக்குது, எப்படி கட்டுப்படுத்துறீங்க?
இதுக்கு சார் அதாவது வந்து பூச்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து அதிகபட்சம் வந்து பரவக்கூடிய ஒரு தாவரம் தான் இது.
ம் ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து குறுகிய கால பயிர்ன்றதுனால இதனுடைய தன்மை வந்து சாப்பிட்றதுக்கு அதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால அந்த மாதிரி புழுக்கள் வந்து அதிகமாக இது விழுக வாய்ப்பு இருக்குது.
ம். புழு தாக்குதல் இதில் இருக்கும்.
ஆமாம், புழுத்தாக்கள் கண்டிப்பாக உண்டு.
ம் ம்
அதுக்கு வந்து நம்ம வந்து மருந்து கண்டிப்பாக அடிச்சு தான் ஆகணும்
ம் ம். எத்தனை முறை மருந்து அடிக்கிறீங்க, என்ன மாதிரி பண்ணுறீங்க?
சார். இது வந்து நடவு செஞ்சதுலேருந்து வந்து ஒரு 15 நாளில் தான் சார் மருந்து அடிப்போம்.
ம் ம்
ஃபஸ்ட்டு மருந்து ஒரு நார்மலான மருந்து அடிப்போம்.
ம்
அதாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த குயினல் பாக்ஸு இப்படி ஐட்டத்தை வாங்கி அடிப்போம் ஆரம்ப கட்டத்தில்.
ம்
புழுத்தாக்குறது வந்து அதிகமாக இருந்தால் இது கொஞ்சம் பவரான மருந்து அடிக்க வேண்டியது வரும் சார்.
ம் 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 ம்
அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சம் அவ்வளோதான் சார், ஒரு 1000 ரூபா 1500 ரூபா வரும் சார். அது ரெண்டாவது மருந்து.
ம் ம் ம்
திரும்ப பூ வெட்ட ஆரம்பிக்கும் போதே ஒரு மருந்து அடிக்க வேண்டியது வரும் சார்.
ம்.
குறைஞ்சபட்சம் இது வந்து 4 மருந்துலேருந்து 5 மருந்து பூ முடிய வரைக்கும்.
இந்த புழு தாக்குதலை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு அதை அடிச்சு தான் ஆக வேண்டிய சூழல் இருக்குது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அதுக்கு ஒரு அதிகபட்சம் ஒரு 5000 ரூபா வரைக்கும் செலவு வரும் சார்.
ஓ, மொத்தமாகவே ஒரு 5000 ரூபா செலவு இதுக்கே வருது, மருந்துக்கே வந்துடுது.
அந்த மருந்துக்கே வந்துடும்.
அது போக உரம் இருக்குது, வேலைக்கு களை எடுத்தலுக்கு பணியாட்கள் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ இது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சவாலான விஷயம் தான். இன்றைக்கி பணியாட்கள் ரொம்ப கம்மியாக தான் வர்றாங்க.
ஆமாம் சார்.
எப்படி சமாளிக்கிறீங்க இந்த பகுதியில்? உண்மையிலே வந்து என்ன இருக்குது?
அதான் வந்து இது என்ன சார்னா உங்களுக்கு வந்து இதனுடைய பூ வந்து ஒரு பூ வந்து நமக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 200 ரூவா ஒரு மூடை வந்து 300 200 300 ரூபாய்க்கு விற்றுச்சுன்னா லாபம் அதிகமாக தான் சார் கிடைக்கும்.
ம் ம்
மொத்தத்துக்கு இதில் வந்து ஒரு 20,000லேருந்து 25,000 ரூபா ஒரு ஏக்கருக்கு செலவாகும் சார்.
ம் ம்.
எல்லா செலவும் சேர்த்து நான் சொல்கிறேன்.
எல்லா செலவும் சேர்த்து.
ஆமாம், 25,000 போது நீங்கள் இது ஒரு மூடை 300 ரூவா மேனிக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கரில் வந்து 500 மூடையிலேருந்து 600 மூடை வெட்டலாம் சார்.
ம் ம் ம்.
500லேருந்து 600 மூடை வரைக்கும் வெட்டலாம்.
600 மூடை வெட்டலாம் சார். அப்படி நீங்கள் கணக்கு பார்க்கும்போது 600 மூடும் போது கிட்டத்தட்ட ஒரு நெருங்கி, ஆமாம்.
1.5 லட்ச ரூபா கிட்ட, 1,20,000 1,25,000 1,30,000 ரூபா வரைக்கும் வருதுன்னு வச்சுக்கோங்க.
அப்போது நமக்கு வந்து 2 மாதத்தில் வந்து இதனுடைய வருமானம் வந்து ஒரு 3 மடங்கு நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது சார்.
ம் ம் 3 மடங்கு வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய அதிகமாக கிடைக்கும்.
அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஒரு பூ வந்து எத்தனை கிலோலேருந்து எத்தனை கிலோ வரைக்கும் இருக்கும்?
இது ஆரம்ப கட்டத்தில் பூக்கிற பூ சார் வந்து ஒரு 2 கிலோ வரைக்கும் வரும். 2 கிலோ 2.5 கிலோ வர வரைக்கும் கூட வரும் சார்.
ஓ, 2 கிலோ வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பாக வரும் சார்.
ம் ம்
அதுக்கு அடுத்து கொஞ்சம் வந்து செடி களைக்கும் போது எடுக்கும்போது கொஞ்சம் ஒரு 1.5 கிலோ அந்த ஸ்டேஜுக்கு வரும் சார்.
ம் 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 ம்
ஆனால் மீடியம் வந்து பூ வந்து உங்களுக்கு நார்மலாக வந்து ரேட்டு வந்து அனுசரித்து வந்துருச்சுன்னா நமக்கு வந்து நல்ல லாபம் தான் சார்.
இது வந்து இப்போ மார்க்கெட்டில் வந்து என்றைக்குமே இதை வாங்குறதுக்கு தயாராக இருக்காங்களா?
இது கண்டிப்பாக காலிஃப்ளவர் வந்து என்றைக்குமே அது வந்து சேல்ஸ் தான் கண்டிப்பாக இருக்குது சார்.
மார்க்கெட்டில் ஒரு என்றைக்குமே ஒரு கிராக்கி இருக்குது, எவ்வளோ விளைச்சல் இருந்தாலும் இருக்குது.
கண்டிப்பாக அது வந்து யூஸ் பண்ணுவாங்க சார்.
அப்போ விலை குறைஞ்சிச்சுன்னா எவ்வளோ பக்கம் கடைசியாக குறையும்? ரொம்ப அதிகமாக விளைச்சல் இருக்குது,
இது அதிகபட்சம் சார். அதிகமாக வந்தால் கூட மூடை வந்து ஒரு 150 ரூபாய்க்கு கீழே வராது சார்.
150 ரூபாய் கீழே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
வரவே வாய்ப்பு இல்லை.
விவசாயிகள் தைரியமாக அந்த விவசாயத்தை தைரியமாக வந்து பண்ணலாம்.
தைரியமாக நடலாம். 150க்கு விற்றா கூட நமக்கு வந்து இந்த 2 மாத காலத்தில் வந்து நமக்கு செலவழி போனால் கூட ஒரு 10-30 ரூபா பாதி அளவுக்காவது நமக்கு மிஞ்சதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கிடைக்கும், கிடைக்கும். ஒரு பகுதியாவது கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
நல்லா விலை போச்சுன்னா 3 பகுதி.
நஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆமாம், கண்டிப்பாக சார்.
அருமையான ஒரு பதில். நஷ்டத்தை சந்திப்பது வந்து விவசாயிக்கு வந்து பாதிப்பே இல்லை.
இது இந்த விவசாயத்தில் பாதிப்பு இல்லை. இல்லை
இப்போ இன்னொரு கடைசி கேள்வி உங்கள்கிட்ட என்னென்னா, இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்கும்? எத்தனை நாள் வச்சு மார்க்கெட்டில் வந்து விற்பனைக்கு வந்து தகுந்தது
சார். இது வந்து குறைஞ்சபட்சம் 5 நாள் 6 நாள் இது வைக்கலாம், தாக்கு பிடிக்கும் சார்.
தாக்கு பிடிக்கும்? 5 நாள் 6 நாள் வச்சு தாக்கு பிடிக்கக்கூடியது அந்த செய்தி.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் சார்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சங்கிலி விவசாயி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக வந்து இந்த சாகுபடியை பற்றி சொல்லியிருப்பாங்க. கிட்டத்தட்ட அவங்க நம்ம கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டாங்க. இதில் முக்கியமாக நீங்கள் என்னென்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தண்ணீர் கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி வந்து செவ்வல் கலந்த மண்ணில் வந்து கரம்பை மண்ணோடு இருக்கிற விவசாயிகள் தாராளமாக பண்ணலாம். சொட்டு நீர் பாசனம் இந்த பகுதியில் சுத்தமாக வந்து இதுவரைக்கும் அவங்க 15 ஆண்டு காலமாக இந்த விவசாயத்தில் அனுபவத்தில் இருந்தாலும் நாங்கள் பண்ணலைன்றாங்க. 2 கிலோ வரைக்கும் பூ கொடுக்கக்கூடியது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 65 நாட்கள், அதாவது 45 நாள்லேருந்து 50 நாள்லேருந்து அங்கிட்ட ஒரு 15 நாளைக்கு அறுவடை பண்ணலாம். 3 பங்கு லாபம் கிடைக்கின்றாங்க. அதாவது நல்ல விலை போச்சு அப்படின்னா 3 பங்கு, கம்மியாக விலை போச்சுனாலும் உறுதியாக 1 பங்கு கிடைக்கும். ஒரு மூடைக்கு 150 ரூபாய் குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றாங்க. தெளிவாக சொல்லிட்டாங்க, நஷ்டமே இல்லாதன்னு சொல்லி. ஸோ விவசாயிகள், காலிஃப்ளவர் விவசாயிகள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஒருவேளை வந்து இதை பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து இந்த விவசாயத்தை நீங்கள் பண்ணலாம். நாங்கள் கேள்வி கேட்டதை தவிர்த்து கூடுதலாக உங்களுக்கு வந்து விவசாயிகிட்ட வந்து நீங்கள் கேட்டுக்கணும் அப்படின்னா அவங்களோட எண்களை சொல்லுவாங்க. அது காணொலியிலும் கீழே வந்து காட்சிப்படுத்த ஓடிக்கொண்டிருக்கும். அதை நீங்கள் வந்து சேகரிச்சுக்கலாம். உங்களுடைய தொலைபேசி எண் சொல்லுங்கய்யா.
சார் என்னோடய நம்பர், மொபைல் நம்பர் சார் 94 886 14 293 சார்.
94 886 14 293.
ஆமாம் சார்.
மீண்டும் உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, தேவையில்லாத அழைப்புகளை கூப்பிட்டு அவங்கள வந்து நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது.
காலிஃப்ளவர் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது இந்த விவசாயம் குறித்து அப்படின்னா அவங்க 15 வருஷம் அனுபவம் இருக்குது. கண்டிப்பாக அவங்களோட அவங்க பகிர்ந்துக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அதனால் அவங்களுக்கும் ஒரு வேலை இருக்குது என்பதை நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டு தேவையில்லாத அழைப்புகள் இல்லாமல் காலிஃப்ளவர் சம்மந்தமாக நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. உங்களுக்கு தேவையான உதவியை கண்டிப்பாக அவங்க வந்து இது குறித்த சந்தேகங்களை தெளிவுபடுத்த சொல்கிறதுக்கு அவங்க காத்திருக்காங்க. நல்ல ஒரு விவசாயம். எங்களுக்கே காலிஃப்ளவர் நீங்கள் கையில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ரொம்ப அருமையான ஒரு விவசாயம். தொடர்ந்து 15 வருஷமாக வந்து இன்னொரு விஷயம், இன்றைக்கி இருக்க விவசாய சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா குறைந்ததில் 45 நாள் 65 நாளில் நல்லா மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு விவசாயம், நஷ்டமே இல்லாமல் இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. எல்லா விவசாயிகளும் பண்ணுங்கன்ற ஒரு சூழ்நிலைக்கு அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காப்புல. மேலும் நீங்கள் ஏதாவது விவரம்னா விவசாயிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வேளாண் களத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Agri Doctor Ramesh. நன்றி, வணக்கம்.